Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. மார்க் மட்டும் இந்தியாவிற்கு வராமல் போயிருந்தால் இன்று உங்கள் காதலியுடன் வாட்ஸ்அப்பில் பேச, நண்பர்களுடன் ஃபேஸ்புக்கில் செல்ஃபிகள் பகிர, இன்ஸ்டாகிராமில் உள்ள காலை மதிய உணவுகளை ஷேர் செய்ய எல்லாவற்றுக்குமே இந்த மனிதர் முக்கிய காரணம். ஒவ்வொரு நாளும் சமூக வலைத்தளத்தில் நம்மை புதுமைகளை உணர வைக்க நாள் முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கிறார். இந்த சிலிகான் வேலி சிஇஓ முப்பத்தி மூன்று வயது இளைஞனால் உலகில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை தரும் மார்க்கிடம் கற்க வேண்டியவை அதிகம். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்கு மாணவர்களுக்கு இடையேயான தொடர்புக்கு ஏற்படுத்தப்பட்ட Facebook இன்று உலக மக்கள் தொகையில் நாலில் ஒருவரை தனது பயன்பாட்டாளர் ஆக்கியுள்ளது. மக்களை உலகின் ஒற்றை குடையின் கீழ் இணைப்பதுதான் மார்க்கின் நோக்கம். அதற்கான பணிகளை தான் மார்க் தற்போது செய்து வருகிறார். அமெரிக்காவில் modi யுடனான மார்க் சக்கர்பர்க்கின் கலந்துரையாடல் Facebook குறித்து சுவாரஸ்யமான விஷயத்தை உலகுக்கு சொன்னது. அதில் Mark Zuckerberg சொன்னது இதுதான். Facebook ஆரம்பிக்கப்பட்ட போது அதற்கு போதிய வரவேற்பு இல்லை. அப்போதுதான் எனது மென்டார் ஸ்டீவ் ஜாப்ஸிடம் சென்று எனது பிரச்சனைகளை எடுத்து கூறினேன். அவர் இந்தியாவிற்கு செல், உனது குழப்பத்திற்கான பதில் கிடைக்கும் என்றார். அதன்படி இந்தியா சென்றேன். உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள நைனிடால் அருகே உள்ள பத்ரநகர் என்ற இடத்தில் கியஞ்சிதாம் என்ற கோவிலுக்கு சென்றேன். அங்குள்ள நீப் கரோலி பாபா என்பவரின் ஆசிரமத்தில் இரண்டு நாட்கள் தங்கினேன். அதன் அருகில் இருந்த கோவிலுக்கு சென்றேன். மனதிற்குள் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. ஃபேஸ்புக்கும் மாற்றத்தை சந்தித்தது. இங்குதான் ஃபேஸ்புக்கின் மந்திர வார்த்தையான கனெக்ட் என்ற வார்த்தையை பற்றிய புரிதலை ஏற்படுத்தியது. மக்களை கோவில் என்ற விஷயம் எப்படி இணைப்பில் வைத்துள்ளது என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. ஃபேஸ்புக்கை விற்றுவிடலாம் என்ற நிலையில் இருந்து மாற்றியது இந்தியாதான் என்று சிலாகித்தார். இந்தியா ஒரு மிகப்பெரிய சந்தை, அதனை அடிக்கடி இன்ஃப்ளூயன்ஸ் செய்ய வேண்டும் என்பது மார்க்கின் திட்டம் என்றாலும் மார்க்கின் இந்திய காதல் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. ஃப்ரீ பேஸ்லருக்கு இந்தியா நோ சொன்னபோது சோகத்தை அப்பட்டமாக வெளிப்படுத்தினார் மார்க். பேட்சுகளில் கனெக்ட் என்ற வார்த்தையை எப்படி எட்ட விடாமல் வைத்திருக்கிறாரோ அதே போல மேற்கோள் காட்டுவதில் இந்தியாவை விடாமல் வைத்திருக்கிறார். மக்களின் தேவையை அறிந்து கொள்ளவும் மக்கள் மனதில் ஃபேஸ்புக்கை ஒற்றை ஆளுமையாக்கவும் ஓடிக்கொண்டிருக்கும் மார்க் இந்தியாவையும் இந்தியர்களையும் கவனித்துதான் ஃபேஸ்புக்கை மாற்றி வருகிறார் என்பது மறக்க முடியாத உண்மை.
மார்க்கை வெறும் சிஇஓவாக பார்க்காமல் நல்ல சமூக ஆர்வலராக இந்தியாவும் உலக நாடுகளும் பார்க்க துவங்கிவிட்டன. இதுக்கெல்லாம் விதை இந்தியா போட்டது என மார்க் சொல்லும் வார்த்தைகளில் வணிகமும் இந்தியாவின் பெருமையும் அடங்கியிருக்கிறது. முப்பத்தி நான்கு வயதில் மார்க்கின் பயணம் அவரை அடுத்த லெவலுக்கு அழைத்து செல்லும். வாழ்த்துக்கள் மார்க். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.